ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி நாற்பத்தி நான்காவது பாடல் தரிசனை பெற வேண்டி பாடியது. தலம் ஸ்ரீசைலம், திருமலை மல்லிகார்ஜுனபுரம் எனவும் கூறுவர். ஒருபதும் இருபதும் அறுபதும் உடனரும் உணர்வுற இருபதம் உளநாடி உருகிட முழுமதி தழலென ஒளி திகழ் வெளியொடு ஒளி பெற பிறவாதே. தெருவினில் மரம் என்ன எவருடும் ஊரை செய்து திரி தொழில் அவமது புரியாதே. திருமகள் மருவிய திரள் புய ஆறுமுக தரிசனை பெற அருள் புரிவாயே. பரிவுடன் அழகிய பழமுடு கடலைகள் பயரொடு சில வகை பணியாரம் அருகிடு பெருவயிர் உடையவர் பழமொழி எழுதிய கணபதி இளையோனே. பெருமலை உருவிட அடியவர் உருகிட பிணி கெட அருள் தரு குமரேசா. பிடியொடு களிறுகள் நடையிட கலை தீரல் பிணையம திருமலை பெருமாளே. திருமகள் மருவிய திரள்புய ஆறுமுக தரிசனை பெற அருள் புரிவாயே. பெருமலை உருவிட அடியவர் உருகிட பிணி கெட அருள் தரு குமாரேசா. யொடு களிறுகள் நடுகிட கலை தீரல் பிணையம திருமலை பெருமாளே. இணையம திருமலை பெருமாளே. பிணி கெட அருள் தரும் பெருமாளே.
அருள் தரு திருமலை பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். அன்புடன் இனிய பழங்கள், கடலைகள், பயிறு வகை பணியாரங்கள் இவைகளை உண்ணுகின்ற பெருவயிற்றை உடைய பழமொழியான மகாபாரதத்தை எழுதியவராகிய கணபதியின் தம்பியே, பெண் யானைகளுடன் ஆண் யானைகள் உலாவும், ஆண் மான்களுடன் பெண் மான்கள் விளங்குகின்ற திருப்பருப்பதத்தில் ஸ்ரீசைலத்தில் வாழும் பெருமிதம் உடையவரே, தொன்னூற்றாறு தத்துவங்களின் உண்மையை உணர்ந்து தேவரீரின் திருவடியை உள்ளத்தில் தியானித்து உள்ளம் உருகவும் முழு நிலவின் ஒளி போல் திகழும் பரவெளியின் அருள் ஒளியை பெற விரும்பாமல் தெருவில் உள்ள மரம் போல் நின்று கண்டவர்களுடன் பேசித் திரியும் பயனற்ற செயலை செய்யாமல் லட்சுமி தேவியின் மகளான வள்ளி பிராட்டி தழுவும் வீரபுயங்களை உடையவரே, ஆறுமுகப் பெருமானே, உமது தரிசனை அடியேன் பெறுமாறு திருவருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இறைவனை நினைந்து நினைந்து உருக இருவினை இருள் நீங்கி அருள் பெற எண்ணிய எண்ணங்கள் நிறைவேற்றி வைப்பார் முருகப்பெருமான். சிவயோகத்தில் ஆறு ஆதாரங்களை கடந்து சென்று ஆயிரம் ஆயிரம் சந்திரங்களை உதித்தால் போல் குளிர்ந்த ஒளி திகழும். அந்த வெளியில் அருட்காட்சியில் திகழ்ந்து மகிழ்வர் சிவயோகிகள். திருமலையில் சிலாதனர் செய்த வேள்வியில் திரு நந்திதேவர் திரு அவதாரம் புரிந்த இடம் மல்லிகார்ஜுனர் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாவார். ஸ்ரீசைலத்தின் சிகரத்தை தரிசிப்பவருக்கு மறுபிறப்பு இல்லை என்று சிவாகமம் கூறுகின்றது. மிக அரிய ஸ்தலம் ஸ்ரீசைலமாகும். மிகுந்த புண்ணியம் புரிந்தவருக்கே இத்திருத்தலத்தை தரிசிக்கும் பேறு கிடைக்கும். திருமலை மேவிய திருமுருகா, உமது தரிசனம் தந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். ஆன்ம தத்துவம் இருபத்தி நான்கு, வித்யா தத்துவம் ஏழு, சிவ தத்துவம் ஐந்து, ஐம்பெரும் பூதங்களின் தன்மைகள் ஐந்தைந்து இருபத்தைந்து, வாயுக்கள் பத்து, நாடிகள் பத்து, கர்மங்கள் ஐந்து, அகங்காரம் மூன்று, குணம் மூன்று, வாக்குகள் நான்கு ஆக ஆக தொண்ணூத்தாறு தத்துவங்கள் உள்ளன. இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களை உணர்வதே தத்துவ தரிசனை ஆகும். நான் என்ற அகங்காரம் அற்ற இடம் ஒரு திருவடி, எனது என்ற மமகாரம் அற்ற இடம் இன்னொரு திருவடி. இவை இரண்டும் அற்ற அதீத நிலையில் நிற்றலே திருவடி தியானமாகும். நாமும் மீண்டும் பிறவாமல் முக்தியை பெற காலத்தை வீணாக கழிக்காமல் புண்ணிய திருத்தலங்களுக்கு சென்று பெருமானின் திருவடிகளை வணங்கி அவரை தரிசனம் செய்து அவர் அருளாலே அவர் தாள் வணங்கி வாழ்வின் பயனை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.